என்னதான் மாட மாளிகை வசதிகள் நிறைந்த இடமானாலும் இந்த நகருக்கு வெளியே இருக்கும் இயற்கை சூழலை பார்த்தாயா? மனதிற்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது. என்ன லட்சுமணா, நான் பேசிக்கொண்டே வருகிறேன், நீ எதுவும் பேசாமல் இருக்கிறாய்?
எதை பேசுவது?
இந்த இயற்கை அழகை பற்றி பேசு.
14 வருடங்கள் பார்த்து பழகி ரசித்த இயற்கை காட்சிகள் தானே இது.
அன்று நாம் வன சௌந்தரியங்களை கண்டு ரசித்ததற்கும் இன்று ரசிப்பதற்கும் நிறைய வேறுபாடு உண்டு லக்ஷ்மணா. அன்று நாம் வன சௌந்தரியங்களை கண்டு ரசித்ததற்கும் இன்று ரசிப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு லக்ஷ்மணா. அன்று வனவாசம் புறப்பட்டோம், மாமன்னர் என் மாமனாரின் ஆசைப்படி.
இன்று அவர் மைந்தன் உங்கள் மணாளன் ஆணைப்படி வனவாசம் போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது அண்ணி.
பிரபுவிடம் நான் கேட்டுக்கொண்டபடி தாய்மை நிலை அடையும் பருவத்தில் என் ஆழ்மன ஆசையை நிறைவேற்ற வனம் செல்கிறோம். அதற்கும் இதற்கும் வேறுபாடு உண்டல்லவா லக்ஷ்மணா?
அண்ணி, அன்று சென்றது வனவாசம், இன்று நீங்கள் செல்வது
<laughs> வனப்பிரவேசம்.
இல்லை அண்ணி. இது
இல்லையா? என்ன சொல்கிறாய்?
எதுவும் சொல்லவில்லையே.
இல்லை என்றாயே.
அது அது
அரசு பணிகளின் பொறுப்புணர்ச்சியும் நேரமின்மையும் உன் நினைவை எங்கோ திருப்புகின்றது. சற்று அந்த பணிப்பொறுப்புகளை மறந்து நாம் செல்லும் வழியில் காணும் இயற்கையின் எழிலை பார். கனமான மனதிற்கு சற்று இதமாக இருக்கும் லட்சுமணா.
ஏன் தங்கள் முகம் வாட்டத்துடன் உள்ளது?
ஒன்றுமில்லை, பயணக்களைப்பு.
களைப்பால் ஏற்பட்ட மாற்றமாக எனக்கு தோன்றவில்லை. அடிக்கடி ரதத்தை நிறுத்த சொல்லி தனிமையாக வருகிறீர்கள். பேசவும் தயக்கம் காட்டுகிறீர்கள்.
சுனை நாராணி, சொல்லவோ பேசவோ எதுவும் இல்லை.
நம்மோடு ஏன் சீதை வரவில்லை?
அவர்கள் அனுப்பவில்லை.
முதல் பிரசவம் தாய் வீட்டில் நடப்பதுதானே உலக வழக்கம். கோசலை மாதாவும் அப்படித்தானே கூறினார்கள்.
வழக்கங்களை கடந்தும் சில நிகழ்ச்சிகள் உலகத்தில் நடப்பதுண்டு. ராஜமாதா தனது அபிப்பிராயத்தை கூறியிருப்பார்கள்.
விளக்கமாக சொல்லுங்கள், எதுவுமே புரியவில்லையே.
ஒரு புயல், ஒரு சூறாவளி, ஒரு பூகம்பம் மூன்றும் ஒரே நேரத்தில் தாக்கினால் நீ தாங்குவாயா?
தாங்கிக் கொண்டிருக்கிறேனே.
சீதை நேரத்துக்கு வரவில்லை என்ற போதே அரண்மனை நிர்பந்தங்கள் ஏதோ இருக்க வேண்டும் என்று நினைத்தேன் பிரபு.
நல்லவர்களுக்கு நடக்கப் போவது தெரிந்துவிடும்.
நல்லவர்களுக்குத்தானே,
ராணி, நீ
கெட்டவள் இல்லை என்றால் சீமந்த கல்யாணம் முடிந்து சீதையை மிதிலைக்கு அழைத்துச் செல்லத்தானே வந்தோம். சீதை வரவில்லை, ராஜமாதா வந்தார் கண்ணீருடன். அப்பொழுதே எனக்கு புரிந்துவிட்டது
என்ன புரிந்தது ராணி?
ஏதோ ஒரு விபரீதம் நடக்கிறதென்று.
லட்சுமணா, முனிவர்களின் பத்தினிகளுக்கு நான் கொடுக்க வேண்டிய சேலைகள் வைத்த பெட்டி பின்னால் வருகிறது என்றாயே, உன்னைத்தான் கேட்கிறேன் லட்சுமணா.
வந்து கொண்டிருக்கிறது.
பின்னால் திரும்பி பார்க்கிறேன். வெகு தூரம் வரை நாம் வந்த பாதைதான் தெரிகிறது. அதில் எந்த தேரும் வரவில்லையே, ஏன்?
ஏனென்று எனக்கும் தெரியவில்லை அண்ணி.
பொறுப்பு உன்னுடையதுதானே? என்னை அவசரப்படுத்தினாய்? என்னை பெற்றவர்களை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொன்ன பொழுது அதற்கெல்லாம் நேரமில்லை என்று என்னை அவசரப்படுத்தினாயே. நானும் உன் அரசாங்க பணிகள், அவசரங்கள், அதனால் நேரமில்லை, அதனால் தான் அவசரப்படுத்துகிறாய் என்று நம்பி உனக்கு இடையூறாக நான் இருக்கக்கூடாது என்றுதானே சரி என்று என் பெற்றோர்களை சந்திக்காமல், என் பிரபுவை பெற்றெடுத்த அந்த ராஜமாதாவிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் அவசர அவசரமாக அவர் இருக்கும் இடத்தை நோக்கி இருகரம் கூப்பி வணங்கிவிட்டு வந்து தேரில் ஏறிக்கொண்டேன்.
அதற்காகத்தான் அவசரப்படுத்துகிறாய் என்று.
அதைவிடு, தாதி பெண் பால் கொண்டு வந்தாளே, அதை அருந்தக்கூட நேரமில்லை என்று என்னை அவசரப்படுத்தினாயே லட்சுமணா. நான் வெறும் வயிற்றுடன் பட்டினி கிடப்பது தவறல்ல, அதை தாங்க முடியாதவளும் அல்ல. ஆனால் என் வயிற்றில் ஒரு ஜீவன் என்னை நம்பி இருக்கிறதே, அதுவும் காலையிலிருந்து பட்டினி.
Mandavi, Urmila, Shrutakirti மூவரும் கூட சீதையை பற்றி எதுவுமே பேசவில்லையே. அரண்மனையில் என்னதான் நடந்தது?
நடக்கக்கூடாதது நடந்தது.
என்ன கூறுகிறீர்கள்?
ஆம், தன்னை தாங்கும் பூமியை மனிதன் எத்தனை தோண்டினாலும், தரங்கெட்ட முறையில் குப்பைகளை அதன் மேல் கொட்டினாலும், தாயன்பு கொண்ட பூமி தன் மீது உள்ளவர்களை தாங்குகிறது. அதுபோல பூமி தந்த நம் மகள் சீதை எது வந்தாலும் தாங்கிக் கொள்ள பிறந்திருக்கிறாள். அயோத்தியில் அவள் ஆனந்தமாக வாழ்ந்த காலத்தை விட ஆரண்யத்தில் அவள் பட்ட கஷ்டங்கள், அதைத் தொடர்ந்து இலங்கையில் சிறை வாழ்க்கை, ராமன் ராவணனை கொன்று சீதையை மீட்ட பிறகும் அவளை சோதனைகள் விடவில்லை. அக்னி பரீட்சை, இன்று சத்திய பரீட்சை.
சத்திய பரீட்சையா? என் மகளுக்கா? சக்கரவர்த்தி, எனக்கு விளக்கமாக கூறுங்கள்.
மகாராணி, இதற்கு மேல் என்னை ஒன்றும் கேட்காதே.
என்ன இது? சுப்பிரபாதம் பாதியில் நின்று விட்டதே, என்ன ஆயிற்றோ தெரியவில்லை. பக்தவச்சலா, பரமதயாளா.
லட்சுமணா, உன்னைத்தான் கேட்கிறேன். லட்சுமணா, நண்பகல் தாண்டிவிட்டது போல் இருக்கிறதே. முனிவர்களின் ஆசிரமங்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரை தெரியவில்லையே.
எப்படி தெரியும்? நட்ட நடு காட்டில் அல்லவா விட்டு வர சொல்லி இருக்கிறார் என் அண்ணன் ராவண மனம் கொண்ட ராமன்.
லட்சுமணா, என்ன லட்சுமணா, எதுவும் பேசாமல் இருக்கிறாய்? வணக்கத்திற்குரிய முனிவர்களின் ஆசிரமம் செல்கிறோம் என்ற ஆனந்த எதிர்பார்ப்பு எனக்கு பசியையோ தாகத்தை ஏற்படுத்தவில்லை. வெளிப்புற இயற்கை காட்சி வினோதங்கள் என் உணர்வெல்லாம் அதன் அழகில் லயித்து பசி தாகம் இரண்டையும் மறந்துவிட்டேன். இப்போது தாகம் எடுக்கிறது லட்சுமணா, எனக்கு அருந்த ஒரு வாய் தண்ணீர் கிடைக்குமா? லட்சுமணா, இதுவரை நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ ஏதும் பதில் சொல்லவில்லை. சரி, அரசு பணி பொறுப்பில் உன் கவனம் சென்றிருக்கும் என்று நானும் அதை இயல்பாக நினைத்தேன். இப்பொழுது தாகம் எடுக்கிறது, தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டால் பதில் சொல்லாமல் இருக்கிறாயே. கேள்விக்கு பதில் வேண்டாம், தண்ணீர் தராவிட்டாலும் தப்பில்லை. பதில் கூட பேசாமல் இருக்கிறாயே, மனிதாபிமானம் கூட இல்லையா?
மன்னர் எவ்வழியோ மக்கள் அவ்வழியே.
என்ன சொல்கிறாய்?
என்ன சொல்வதென்று தெரியாமல் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
லட்சுமணா, தேரை நிறுத்து. நானே இறங்கி போய் அருகில் ஏதாவது நீர்நிலை இருக்கிறதா என்று தேடி பார்க்கிறேன். லட்சுமணா, தேரை நிறுத்து. லட்சுமணா, தேரை நிறுத்து. லட்சுமணா, தேரை நிறுத்தப் போகிறாயா இல்லையா? லட்சுமணா, ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்?
எனக்கே தெரியவில்லை அண்ணி.
ஏன் அழுகிறாய்?
இன்னும் சாகாமல் இருக்கிறேனே என்று அழுகிறேன் அண்ணி.
லட்சுமணா,
தங்களிடம் எப்படி சொல்வது என்று வழிநெடுகிலும் யோசித்துக் கொண்டே வந்ததால் தங்களின் கேள்விகள் எதுவும் என் காதில் விழவில்லை அண்ணி. கேள்விகள் எதுவும் காதில் விழாததால் பதிலேதும் சொல்லவில்லை.
போதும், அழுகையை நிறுத்து. சொல்ல வேண்டியதை சொல்.
அண்ணி, நானே இந்த நடுக்காட்டில் தேரை நிறுத்தி உங்களை கீழே இறங்குங்கள் என்று சொல்ல இருந்தேன்.
எதற்கு? தண்ணீர் குடிப்பதற்கா?
இல்லை, கண்ணீர் வடிப்பதற்கு.
லட்சுமணா,
ஒரு பூகம்பம் வரக்கூடாதா? இந்த தரையில் நிற்கும் என்னை தடம் தெரியாமல் விழுங்குவதற்கு? ஒரு கடும் புயல் வீசக்கூடாதா? இந்த லட்சுமணனை ஆகாயத்திற்கு தூக்கிச் சென்று பந்தாடி கொள்வதற்கு? ஒரு பெருமழை பெய்யக்கூடாதா? காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு வந்து என்னை அப்படியே அடித்துச் செல்வதற்கு?
லட்சுமணா, நிறுத்து.
அண்ணி,
இல்லை, அயோத்தி மகாராணி, முதலில் உன் அழுகையை நிறுத்து.
அயோத்தியா இப்போது வரும் ஆத்திரத்தில் கோபத்தில் வில்லில் நான் ஏற்றி அந்த அயோத்தியையே அழித்து விடலாம் போல் தோன்றுகிறது.
லட்சுமணா, உனக்கென்ன பைத்தியம் பிடித்து விட்டதா?
இன்னும் பிடிக்கவில்லையே.
என் பொறுமையை சோதிக்காதே, விஷயத்தை சொல்.
அண்ணி, ஆட்சி பொறுப்பை மிகவும் பொறுப்பாக நினைக்கும் அண்ணன் உங்களை.
நான் ஆசைப்பட்டேன் என்று முனிவர்களின் பத்தினிகளை வணங்கி வாழ்த்து பெற அனுப்பினார்.
இல்லை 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 அண்ணி, அண்ணன் உங்களை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டார்.
லட்சுமணா, யாரை பற்றி யாரிடம் பேசுகிறாய்?
யாரை பற்றி யாரிடம் பேச வேண்டுமோ அவரிடம்தான் பேசுகிறேன். எவரோ எதையோ பேச அதை அவர் தன் மக்களில் ஒருவர் என்று கூறி தன் வாழ்க்கை லட்சியத்தை நிலைநாட்ட உங்களை தியாகம் செய்து விட்டார் அண்ணி. தியாகம் செய்து விட்டார், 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 தியாகம் செய்து விட்டார்.
டேய், இங்க தர்பை கிடையாது. சொன்னா கேளு,
தர்பை உள்ளே இருக்குடா.
சொன்னா கேளு. தர்பை இங்க இல்லடா.
இருக்குங்கிறேன்.
இது உள்ள புலிதாண்டா இருக்கு.
புலி இல்லடா, புலி சத்தம்தான் கேக்குது.
நீ எல்லாம் வால்மீகி சிஷ்யனா?
நீ சிஷ்யனா வால்மீகிக்கு?
நான் தான் அவர் சிஷ்யன்.
நீ சிஷ்யனாவே ஆயுசு பூரா இருந்துட்டுரு.
ஆ,
நான் இந்த ஆசிரமத்துக்கு தலைவனாக போறேன்.
தலைவனாக போறியா?
ஆமாம்.
அப்ப முன்னாடி போ, புலி அடிக்கட்டும், நான் வேடிக்கை பார்க்குறேன். <laughs>
லட்சுமணா, இன்று நீ அழுகிறாய். அன்று இலங்கையில் உன் அண்ணன் முன் ராவணனை வென்ற வீரத் திருமகன் முன் நான் அழுதேன்.
அண்ணி, நான் பிறந்திருக்கவே கூடாது. இப்படி ஒரு இடி போன்ற செய்தியை உங்களுக்கு சொன்ன பிறகும் நான் உயிரோடு இருக்கிறேனே.
லட்சுமணா, உன் கடமையைச் செய்தாய். அண்ணன் சொல்வதை அப்படியே செயல்படுத்தும் உண்மை தம்பி நீ. ராமன் என்னை தியாகம் செய்துவிட்டார் என்ற செய்தியைச் சொன்னதால் நீ உன்னை நொந்து கொள்ளாதே. உண்மையில் நீ நொந்து கொள்ள வேண்டியது ஒரு கோழை மன்னருக்கு தம்பியாக பிறந்தாயே, அதற்காக நொந்து கொள்.
அண்ணி, என்ன சொல்கிறீர்கள்? ராவணனை வென்று இலங்கையை விபீஷணரிடம் ஒப்படைத்த உத்தமன் கோதண்டராமனையா கோழி என்கிறீர்கள்?
போர்க்களத்தில் அவர் வீரன். ஆனால் மனைவியிடம் தன்னை உணர்ந்து உணர்வுகளை நேரடியாகச் சொல்ல உறுதியில்லாத கோழை.
அண்ணி,
ஆத்திரம் வருகிறதா?
என் மீது அவருக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்திருந்தால் நேரடியாக என்னிடமே சொல்லி இருக்கலாமே. நான் அவருடைய புற வாழ்க்கையின் பெருமைக்கு குறுக்கே நிற்க மாட்டேனே. அசோகவனத்தில் பட்ட நரக வேதனை, தனிமைச் சிறை, அரக்கிகளின் ஆர்ப்பாட்டங்கள், அவமானங்கள், அவைகளையே பொறுத்தவள். எதையும் தாங்கும் மனநிலைக்கு வந்துவிட்டேனே. எதற்கு என்னிடம் நாடகம்? உன் இஷ்டப்படி, சூழ்கொண்ட உன் ஆசைப்படி முனிவர்களின் பத்தினிகளை பார்த்து வாழ்த்துகளை பெற்றுவா என்று எவ்வளவு பெரிய பொய்! இஷ்வாகு குலம் இப்படி ஒரு பொய்யனுக்கு ஆட்சியை தந்தது. இவர் குலத்தில் வந்த ஹரிச்சந்திர மன்னன் வாய்மையை காப்பாற்ற வசதிகளை துறந்தார், வாழ்க்கை துணையை விற்றார், சொந்த மகனின் பிணத்தை எரிக்கவே சுடுகாட்டில் பணம் கேட்டார். புறாவுக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக தன் உடலையே வெட்டி தராசில் வைத்தார் சிபி சக்கரவர்த்தி. ஆத்திரத்தால் செய்த பிழையால் முனிவரால் சாம்பலாக்கப்பட்ட சகா மைந்தர்களை பாவத்திலிருந்து மீட்டு கரையேற்ற வானத்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பகீரத மாமன்னன் அந்த பரம்பரையில் இப்படி ஒரு பொய்யரா?
அண்ணி, அண்ணி,
லட்சுமணா, உன் வேதனை புரிகிறது. நானும் தாங்க முடியாத கோபத்தில்தான் இப்படி பேசுகிறேன். ஆனால் என் பிரபு என் மீது தன் உயிரையே வைத்திருக்கிறார் என்று எனக்கும் அவருக்கும் தான் தெரியும்.
அண்ணி,
ஆம் லட்சுமணா, அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்பு அவருக்கு சீதையை விட முக்கியம். மக்களில் எங்கோ ஒரு மூலையில் இருக்கும் ஒருவனுக்கு ராமனுடைய நேரடி பார்வையும் பொறுப்பும் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு உத்தமனுக்கு நான் மனைவியாக மாலையிட என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும்? ஆனால் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லையே.
அண்ணி, நீங்களா இப்படி பேசுகிறீர்கள்?
ஆம், சந்தேகமா?
சற்று முன் அண்ணனை பற்றி ஏதேதோ சொன்னீர்களே.
லட்சுமணா, மனம் அது படும் வேதனையை வெளிப்படுத்த சொல்லாக வருகிறது. அதுபோல் உள்ளாழ்ந்த அன்பும் தன்னை சொல்லால் வெளிப்படுத்திக் கொள்கிறது.
இடி போன்ற செய்தியை கேட்டு தாங்கள் மனநிலை
பாதிக்கப்பட்டிருக்கும்.
அதனால்தான் இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறேன் என்று அஞ்சுகிறாயா லட்சுமணா? புறப்படு லட்சுமணா.
அண்ணி,
தெளிவான மனதோடுதான் சொல்கிறேன். உன் கடமையை செய்து விட்டாய். அரசு பணிகள் உனக்காக காத்திருக்கும்.
தவித்த வாய்க்கு தண்ணீர் கூட கொடுக்காத பாவினா?
இல்லை லட்சுமணா, உன் நினைவெல்லாம் உன் அண்ணனின் ஆசையை அப்படியே நிறைவேற்றுவதில் இருந்ததால் உன்னையும் புற சூழ்நிலையையும் உன்னுடன் வரும் என் நிலையும் கவனத்தில் பதியவில்லை. நான் உன் அண்ணனையே கோவிக்காமல் இருக்கும் பொழுது உன்மேல் கோபம் கொள்வேனா லட்சுமணா? விதி உன்னை விட, என்னை விட, உன் அண்ணனின் கோதண்டத்தை விட வலிமையானது. மனிதனால் விதியை எழுதி கொள்ள முடியாது. நடப்பது நடக்கட்டும். இனி என் சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர் எல்லாம் இந்த காட்டு மரங்கள்தான். போ, போய்விடு. போ, போ லட்சுமணா.
தாயே, இந்த வனம் எங்கள் ஆளுகைக்கு உட்பட்டது. இங்கு வந்த தங்களை வணங்குகின்றேன். எங்கள் ஆதிசேஷ அம்ச இளையபெருமான் லக்ஷ்மணன் தங்களை அனாதையாக விட்டுச் சென்ற கோபத்தில் எங்களை சபித்து விடாதீர்கள். இங்குள்ள மரங்களும் செடிகளும் கொடிகளும் உங்களுக்கு என்றும் துணை இருக்கும். எங்கள் இதயபூர்வமான அன்பு உங்களை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கும்.